Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி வந்துருச்சு இல்லையா? தீபாவளினா ஸ்வீட்டு தாங்க. ஸ்வீட்டு இல்லாத தீபாவளி ஏதுங்க? அதே மாதிரி ஸ்வீட்டுனா லட்டு தான். லட்டு இல்லாத தீபாவளி ஏதுங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the famous கடை ஆனந்தபவன் லட்டு மாதிரியே இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஜூஸியாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ ஒரு பவுல் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா சளிச்சுக்கிருவோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா கடலை மாவில் கொஞ்சம் கட்டியாக உருண்டையாக இருந்துச்சுன்னா நம்ம லட்டு பிடிக்கையில் சரி வராது. பாருங்கள், இப்போ சளிச்சு எடுத்துட்டேன். அதை ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு முக்கால் கப் தண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு கலந்துக்கிறோம். இல்லாட்டி கையை வச்சு கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும், பக்குவமாக இருக்கும் அப்போத்தேன். இல்லாட்டி தண்ணியாயிரும். பாருங்கள், எடுத்து ஊற்றுனா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் கலர் பவுட்ரு எல்லோ கலர் போட்டிருக்கேன். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். அப்போத்தேன் இனிப்பு வந்து எடுப்பாக தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு கலர் பவுட்ரு தேவையில்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நல்லா கரைச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கணும். இப்படி எடுத்து ஊற்றுனா இப்படி விழுகணும். அதுக்கு நீங்கள் சல்லி கரண்டி எடுத்துக்கலாம். இல்லை என்னைய மாதிரி வயசானவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வடி தட்டில் கண்ணு தட்டில் வச்சு கடாயில் எண்ணெய் காயட்டும். கொஞ்சம் ஸ்லோவாகவே வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு காய விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த முத்துக்கள்லாம் ரொம்ப வேகக்கூடாது, முருகக்கூடாது, சவக்கு சவக்குன்னு இருக்கணும். அப்போத்தேன் லட்டு பிடிக்க நல்லாயிருக்கும். அதனால ஒரு ஒரு நிமிஷம் வெந்ததுமே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், வேகவே கூடாது. இப்போ இன்னொரு இதையும் நான் ஊற்றுறேன். இந்த மாதிரி தட்டில் ஊற்றையில் நமக்கு சேஃப்டியாக இருக்கும். இல்லாட்டி பூந்தி போடுற கரண்டியே தனியாக விற்கிது, என்கிட்ட இல்லை. அதனால் நான் இந்த கண்ணு தட்டிலே போட்டிருக்கேன். நல்லா ஈஸியாக இருந்துச்சு, பயம் இல்லாமையும் நான் போட்டேங்க. அதனால் இது ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்குது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் தாங்க வேக விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப முருக விட்டிங்கன்னா அது வந்து காரா பூந்தி மாதிரி இருக்கும், லட்டு பிடிக்கிறதுக்கு வராது. அது நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஜூஸியான லட்டு கிடைக்காதுங்க. பாருங்கள், இப்படி நசுக்குன்னா நசுக்கணும் இப்படி. அதனால் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி பவுலில் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி பொறு பொறுன்னு இருக்கணும். அதாவது பூந்தி லட்டுனா இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ ஒரு கரண்டிலேயோ இல்லாட்டி ஒரு கடாயிலேயோ நம்ம கொஞ்சம் நெய் விட்டுட்டு முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு திராட்சை கொஞ்சம் அதையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு கலர் மாறவும் எடுத்துருவோம். பாருங்கள், எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி திராட்சை, அதையும் நம்ம சேர்த்து ஒரு கரண்டியால் கிளறி விட்டுக்குருவோம். இப்போ பச்சை கற்பூரம் எடுத்து அதை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம லட்டு செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பதி லட்டு சாப்பிட்ட மாதிரி கம கமன்னு இருக்குங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு கப்பு சர்க்கரையும் அரை கப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ மணத்துக்கு ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குருவோம். இப்போ அது ஒரு கம்பி பதத்துக்கு வரணுங்க. இப்போ வரலை பாருங்கள். இன்னொருக்கா நம்ம இப்படி எடுத்து பார்த்தோம்னா பாருங்கள், ஒரு கம்பி பதம் வருது. இது தாங்க கரெக்டான பதம். அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம இந்த சர்க்கரை பாகை இதில் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், இப்போ நல்லா கிளறிக்கிட்டு இருக்கோம். இன்னும் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை பாகு இருக்குது, அதையும் சேர்த்து ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு மூடி வச்சுருவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்போத்தான் அந்த பூந்தியில் அந்த ஜீரா தண்ணி அப்சர்வ் ஆகும். பாருங்கள், இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ப திறந்து பார்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பார்க்கும்போதே எப்படி இருக்குது, ஜூஸியாக தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் வந்து கல்கண்டு சேர்த்துருக்கேன், டைமண்ட் கல்கண்டு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கங்க, இல்லாட்டி விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த டைமண்ட் சேர்த்தோம்னா நம்ம ஒவ்வொரு லட்டும் சாப்பிடும்போது நல்லா வாயில் பல்லில் கடிபடையில் டேஸ்ட்டாக இருக்கும், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் திருப்பதி லட்டு மாதிரி. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக பூந்தி எப்படி எடுத்து உருண்டையாக உருட்டிக்கிடுவோம். நமக்கு தேவையான சைஸுக்கு நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இன்னொன்றையும் நான் லட்டாக பிடிச்சி காட்டுறேன். நான் குட்டி குட்டி லட்டாக தேங்க போட்டேன், ரொம்ப பெருசெல்லாம் போடலை. நமக்கு லட்டு பிடிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ தித்திப்பாக இருந்ததுங்க. சூப்பரான லட்டு. இப்போ பாருங்கள், நம்ம இப்போ இப்போ பார்க்கையில் பாருங்களேன், ஜூஸியாக இருக்குது. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய லட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.